Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஃபேன்சி புறாக்களை சேலுக்கு போட்டிருக்கேன். மேக்ஸிமம் ரேட்டோட மென்ஷன் பண்ணி போடுறேன். யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. கிங்கு பேரு 2000 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். முஸ்கி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். யாருக்காக இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. கர்ணை நல்ல குவாலிட்டியான பேரு, ரேட்டு 1500 ரூவா போட்டிருக்கேன். இது ஆஸ்திரேலியனு, ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? 1000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அடல்ட் பேர் தான். ஓகேங்களா? ஓமரு பக்கா ப்ரீடிங் பேரு ப்ளஸ்ஸு குவாலிட்டியான பேரும் கூட. ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1400 ரூபாய்க்கு கொடுக்கலாம். எல்லாமே ரீசனபிளான ரேட்டில் தான் போட்டிருக்கேன். யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேளுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுக்கலாம். இது ஷார்ட்டின்னு 1500 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இது லோட்டானு, இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட் பேர் தான், சிக்லேருந்து அடல்ட் ஆகிருக்கு. இது ஃப்ரில் பேக்கு ஆஸ்திரேலியனு சேர்த்து ரெண்டுத்தையும் எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 1800 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அது இல்லாமல் ஒரு பேர் வந்துட்டு மொதினா இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம் ஐடியை கொஞ்சம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கார்த்திக் பிரதர்ஸ் மீடியாவை நிறைய வெத்துக்கால் கோழிகளை பற்றி அதில் போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.